நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. இணைச்சட்டம் 11:18-25 முடிய. எனவே என் வார்த்தைகளை உங்கள் நெஞ்சிலும் நினைவிலும் நிறுத்துங்கள். அவற்றை உங்கள் கைகளில் அடையாளமாக கட்டிக்கொள்ளுங்கள். உங்கள் கண்களுக்கிடையே அவை அடையாள பட்டமாக இருக்கட்டும். நீங்கள் அவற்றை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கும் போதும் பயணம் செய்யும் போதும் படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பேசுங்கள். உங்கள் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுதுங்கள். அதனால் விண்ணுலகு மண்ணுலகின் மீது நிற்க மட்டும் உங்கள் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீங்களும் உங்கள் மக்களும் நெடுநாள் வாழ்வீர்கள். ஏனெனில் நீங்கள் பின்பற்றுமாறு நான் உங்களுக்கு கட்டளையிடும் இந்த எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்பதில் நீங்கள் கருத்தாய் இருந்தால், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு கூர்ந்து அவர் வழிகளில் நடந்து அவரை பற்றி கொண்டால், அவர் இந்த நாட்டினரையெல்லாம் உங்கள் முன்பே விரட்டியடிப்பார். உங்களை விட எண்ணிக்கையிலும் வலிமையிலும் மிகுந்த அந்நாடுகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். உங்கள் காலடிப்படும் இடங்கள் எல்லாம் உங்களுடையவை ஆகும். பாலை நிலமும் லெபனோனும் யூப்பிரதிசு ஆறும் மேற்கு கடற்கரையும் உங்கள் எல்லையாயிருக்கும். எவனாலும் உங்களை எதிர்த்து நிற்க இயலாது. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு சொன்னபடியே நீங்கள் செல்லும் நாடுகள் அனைத்திலும் உங்களை பற்றி அச்சத்தையும் திகிலையும் உண்டாக்குவார். சிந்தனை. மறைக்கல்விக்கு துணைக்கருவிகள் உதவுகின்றன. இஸ்ரேலரும் தம் அடிப்படையான நம்பிக்கை முழக்கங்களை சீட்டு பட்டமாக எழுதி கையில் கட்டுவர், நெற்றியின் மேல் தொங்க விடுவர், கதவில் பொறிப்பர். ஆம், ஆண்கள் இந்த நம்பிக்கை முழக்கத்தை கையில் சீட்டு பட்டமாக கட்டிக்கொள்ள வேண்டும். சீட்டு பட்டமாக எழுதி ஆண்கள் நெற்றியிலும் கட்டிக்கொள்ளும் வழக்கம் உண்டு. கதவுகளில் இந்த நம்பிக்கை முழக்கத்தை பதிப்பதும் பண்டைய பழக்கம். யாவே பிற தெய்வ போலி வழிபாடுகளை சகித்துக் கொள்ளாத கடவுள் ஆவார். அவர் அன்பை கொடுத்து அனைத்தையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் அன்பை எதிர்பார்க்கிறார். நீ உண்டு நிறைவு கொள்ளும்போது உன்னை அழைத்து வந்த கடவுளை மறந்து விடாதே. நவீன உலகம் இதனை நினைவிற்கொள்ளட்டும்.
உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்யாதே. ஆம், நம் ஆண்டவருடைய வார்த்தையை நம் மனதில் பதிப்போம். நம் மனதில் பதிப்பதோடு மட்டுமல்லாமல் அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.